Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது மிக மிக முக்கியமான ஆங்கில மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆங்கில மாதம் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஸ்ட்ராங்கான நாள்னால் அது பிப்ரவரியுடைய பதினொன்றாம் தேதி சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் என்ன நாள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் மாதம் வந்து தையுடைய இருபத்தி ஒன்பதாவது நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை ரொம்பவே முக்கியமான ஒரு செவ்வாய்க்கிழமையாக இந்த பிரபஞ்சத்தில் வருது. அப்படி என்னடா முக்கியமான செவ்வாய்க்கிழமை அப்படின்ட்டு ஆராய்ந்து பார்க்கும்போது பூச நட்சத்திரமானது வருது. இது தை மாதத்தில் வருது. மற்ற மாதங்களையும் ஆக்சுவலி பூச நட்சத்திரம் வரும். ஆனால் மற்ற மாதங்களை விட தையில் வரக்கூடிய பூசம்தான் மிகப்பெரிய பூசம் என்று சொல்லப்படும். தையில் வரக்கூடிய பூசத்தில் பௌர்ணமியோடு சேர்ந்து வரும். இதனால் கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படும். இந்த சில மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் தாக்கங்களை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தைப்பூசத்துலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் மேஷராசிலேருந்து கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கன்னிக்கு அடுத்து இருக்கக்கூடிய துலா ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தில் பண்ண வேண்டிய பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். தைப்பூசத்தில் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு தைப்பூசம் பரிகாரம் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி தைப்பூசத்துலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பூச ஆட்டம் ஆரம்பமாக போது உங்கள் ராசிக்கு கொட்ட போகக்கூடிய அதிர்ஷ்டம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறாரு. இதனால் இந்த தைப்பூசம் பலவிதமான அதிர்ஷ்டத்தை கொட்ட போது அனுபவிக்க போகிறீங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசத்தில் பெறப்போகக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசத்தில் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. உச்சத்தில் சுக்கிரன் அமர்றாரு. இதனால் மிகப்பெரிய சிறப்பை உங்களுக்கு இனி தைப்பூசமானது உண்டாக்க போகுது. இதுவரை தொழிலில் ஏற்பட்டு வந்த தடைகள் அனைத்துமே விலக போகுது. இது விலகிறதுனால தொடர் முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் காண போகிறீங்க.
அதே சமயம் ஆறாவது இடத்துல சுக்கிரன் வந்து அமர்றாரு. இதனால் எப்படி உழைக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண் முன்னாடி தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் யாரிடையும் எதையும் பேசாமல் நீங்கள் ஜாலியாக இருக்க போகிறீங்க. எதையும் நீங்கள் வந்து கண்டுக்காமல் எல்லாத்தையுமே தவிர்த்துக்கணும். எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது அப்படிங்கிற குறித்த ஆற்றல் அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுடைய லைஃப்பில் இந்த தைப்பூசத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸான பலன் என்று சொல்லலாம். குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து குதூகலமும் மகிழ்ச்சியும் இருக்க போது அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய காரியங்கள் அக்கறையோடு அனுபவத்தோடு செய்யும்போது சாணக்கிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். எதிரிகளை வெற்றி பெறுவது உங்களுக்கு அமையும். உடல் ஆரோக்கியம் கூட உங்களுக்கு மேம்படும். விபத்துக்களில் இருந்து தப்பிப்பது உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கெட்ட விஷயங்கள்லேருந்து தப்பிக்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மாதிரியான அதிசயம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய லைஃப்பில் வந்து இந்த தைப்பூசத்துலேருந்து நடக்க போகுது. அப்புறம் ஆண்கள் பெண்கள் உறவுகளில் நிறைய மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் வந்து கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெறுப்பு விரோதத்தெல்லாம் வளர்த்து கொண்டிருப்பவர்கள் கூட இந்த தைப்பூசத்திலிருந்து சந்தோஷமாக கொண்டாடி மகிழக்கூடிய நாட்களாக இருக்க போது. ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறாரு. உச்சத்திற்கு சம்பந்தப்பட்ட வியாழ பகவான் ரிபசத்தில் வீற்றிருக்கிறாரு, அதாவது ரிஷபத்தில் வீற்றிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது என்று சொல்லலாம். அப்புறம் வியாழனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த தைப்பூசத்திலிருந்து துலாமில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் நற்பலன்கள் கிடைக்க போகுது. வியாழ திசை நடக்கிறவங்களுக்கு கூட ஆதாயம் நிறைய பெறுவீங்க. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுறதுனால பணம், தர்மம், நியாயம், நீதி, அறிவு, திறமை, ஆற்றல், உழைப்பு, அனுபவம், சந்தோஷம், வெற்றி, குதூகலம் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு கொண்டாட்டங்கள்லாம் இருக்க போகுது. இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா கொண்டாட்டங்களுக்கு இந்த தைப்பூசத்துலேருந்து பஞ்சம் இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து விஷயங்களில் இரண்டு கிரகங்கள் இணைந்து உங்களுக்கு செல்வ செழிப்பான முன்னேற்ற பாதைகளை காட்டி கொடுக்க போகுது. அதே போல் துலாமுல நான்காவது இடத்துல சூரியனும் புதனும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இது கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி நோக்கி பயணம் செய்யக்கூடிய உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய யோகமானது உண்டாகும். எந்த இடத்திற்கு போக வேண்டும், என்ன படிக்க வேண்டும், என்ன குழப்பங்கள் அப்படிங்கிறத எல்லாமே அனைத்தும் நீங்கி உத்வேகத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. உறுதியான ஒரு முடிவை எடுத்த உங்கள் பயணம் நீங்கள் தொடங்குறது இந்த தைப்பூசத்தில் உங்களுக்கு அற்புதமாக அமையும். அப்புறம் ஆசிரியர்களும் பிள்ளைகளும் உங்களுக்கு இடையே இருந்து வந்த எதிர்மறையான போக்குகள் நீங்கும். பெற்றோர்கள் பிள்ளைகள் உங்களுக்கு இருந்து வந்த மறைமுகமான எதிர்முறை போக்குகள் நீங்கும். இதெல்லாம் நீங்கி விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மகரத்தில் சூரியன் அமர்றதுனால பெரிய லாபங்கள் உண்டாகும். லாட்ரி, வாகனம், புதையல் இந்த மாதிரியான யோகமானது உங்களுக்கு உண்டு.
அதுக்கப்புறம் நீங்கள் கார் வாங்குவது, நகை வாங்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். செல்வம், ஆரோக்கிய விஷயங்களில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாவது இடத்துல சனி பகவான் வருவார். இது பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்வாழ்க்கை வந்து கிடைக்க செய்யும். பூர்வீகத்தில் இருந்து கிடைக்க வேண்டிய வருமானங்கள், சொத்துக்களை பிரித்து கொண்டு நிம்மதி பெறுவீங்க. வழக்குகள் முடிவுகள் உண்டாகும். பிள்ளைகள் மூலம் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அப்புறம் பன்னெண்டாவது இடத்துல கேது பகவான் வீற்றிருக்கிறாரு. இதனால் அயனசயன புகழ் போக பாக்கியத்தை உண்டாக்கும். குரு பகவான் பார்வையில் வீற்றிருக்கிறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகள் சண்டைகள் விலக்கி கொள்வது நல்லது. பிரிந்தவர்கள் சேர்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆறாவது இடத்துல ராகு இருக்கிறதுனால எதிரிகளை வென்று காட்டுவீங்க. கடன்களை கட்டி முடிப்பீங்க. மொத்தத்தில் இந்த தைப்பூசம் உங்களுக்கு சிறப்புகளை தரும், அதாவது சிறப்பு அம்சங்களை தரும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடுவது நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதனால் மறக்காமல் அதை வந்து செய்திடுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட தைப்பூச பலன். ஸோ இந்த தைப்பூச பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் துலா ராசிக்காரங்க பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு இந்த தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விசேஷ பூஜைகள் செய்யணும். அது எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். தைப்பூச விரதத்தை எளிமையான முறையில் வீட்டில் கடைபிடிக்கிறது எப்படிங்கிறத சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தை மாதம் பிறந்து விட்டாலே வரிசையாக தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாட்கள் வந்து பக்தி பரவசத்தை ஏற்படுத்தும். அந்த வரிசையில் இந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது பதினொன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பூச நட்சத்திரத்தில் முருகனுக்கு விசேஷ வழிபாடுகள் செய்யப்படும். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பூசம் அனைத்து முருகன் கோவில்களில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும். இந்த நிலையில் நம்ம வீட்டிலேருந்து முருகனை நினைத்து தைப்பூச விரதத்தை இப்படி கடைபிடிக்கணும். இதை உங்களுக்கு சொல்ல போகிறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாள் முழுவதும் இந்த டைம் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து நீங்கள் உபவேஷம் இருக்கணும். அப்புறம் முருகனை இந்த நாளில் தரிசிக்கணும், வழிபாடு வந்து செய்யணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா வறுமை நீங்கி செல்வம் வந்து உங்களுக்கு பெருகும், வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். இது வந்து நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் நீங்கள் குரு பகவானையும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் சேர்த்து வழிபாடு செய்யணும். இது நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். மேலும் இறைவன் ஒளி வடிவில் இருக்கிறார் என்பதை உணர்த்திய அந்த வள்ளலாரை இந்த நாளில் வழிபாடு செய்து அவருடைய பெயரை சொல்லி நீங்கள் முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யணும். இதை செய்தீங்கன்னா நோயற்ற வறுமை இல்லாத ஆரோக்கியமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த தைப்பூசத்தில் இந்த மாதிரியான வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இதுதான் தைப்பூசத்துடைய சிறப்பாக உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நீங்கள் தைப்பூசத்தில் பரிகாரமும் செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா பரிகாரம் என்ன, பலன் என்னங்கிறத எல்லாமே தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுமே நல்லாயிருக்கும். Thank you.